சிறப்பான இயக்குநராக இளம் வயதிலேயே ஒரு வரலாற்று சாதனைகளை செய்து கொண்டு வரக்கூடிய நம்முடைய இமய எல்லைக்கு எட்டிக்கொண்டிருக்க எட்டிக்கொண்டிருக்கக்கூடிய இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுடைய இந்த இயக்கும் தன்மையையும் அவர் கதை அமைத்தும் அந்த தொடர்ச்சியை காட்டியதும் பார்த்தபோது இது வெறும் படமல்ல, சமூகத்திற்கான ஒரு பாடம். இந்த பாடங்கள் இப்போது தேவைப்படுகிறது. ஆயிரம் பொதுக்கூட்டங்களிலே பேசுவதை விட ஒரு திரைப்படத்தின் மூலமாக அதை சிறப்பாக உணர்த்த வேண்டியவர்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான படம். தேவையான காலகட்டத்தில் சிறப்பான வகையில் மற்றவர்கள் சிந்தித்தாலும் துணியாத ஒரு இடத்தை எடுத்துக்கொண்டு சிறப்பாக செய்திருக்கிற அவருடைய துணிச்சல் பாராட்ட தகுந்தது. அதே நேரத்தில் அவருடைய ஆற்றல் என்பது இருக்கிறது, இன்னும் வெளியே வர வேண்டிய ஆற்றல் ஏராளமாக இருக்கிறது. ஒரு சமுதாயத்திலே பிறந்திருக்கிறோம், அடிமட்டத்திலே இருக்கிறோம் என்பதற்காக எவ்வளவு பெரிய சிக்கல்களை சந்திக்க வேண்டி இருக்கிறது. ஆளுமை திறன் திறன் வரவில்லை என்பதற்கு அடையாளமாகத்தான் ஒவ்வொரு கட்டத்தையும் தாண்ட வேண்டி இருக்கிறது. எனவேதான் ஊர்நலம் என்பதை தாண்டி கூட உலக பார்வையோடு மானிட பார்வையோடு அவர் அமைத்திருக்கிறார்கள். உலகம் மிகப்பெரிய அளவுக்கு விசால பார்வையால் விழுங்கு உலகத்தை என்று சொன்னார்கள். ஒவ்வொருவருக்கும் விசால பார்வை உள்ள ஒரு புதிய சமுதாயம் உருவாக வேண்டும் என்ற ஒரு நல்ல பாடத்தை தன்னுடைய அருமையான இந்த திரைப்படத்தின் மூலமாக நேரம் போகாத அளவிற்கு காட்டியிருக்கிறார்கள். எல்லாவற்றை விட சிறந்த ஒரு நல்ல விளையாட்டு எது என்றால் கபடி. சாதாரண அதை அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமா பந்து வீச்சு அதுன்னு அதுலேயே ஜாதி இருக்கு, அதுலேயே பிரிவு இருக்கு, அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒன்னாவது பிரிவு, ரெண்டாவது பிரிவு, மூணாவது பிரிவு. யார் இதுவரையில யாருடைய கவனம் போகவில்லையோ அந்த கவனம் மாரி செல்வராஜ் அவர்கள் செலுத்தி இருக்கிறார்கள். ஆயிரம் பாராட்டுகள். அவர் வளர வேண்டும். வளரக்கூடிய ஒருவர் இன்னும் அவருடைய இந்த சிறப்பு படைப்பாற்றல் இந்த சமுதாய மாற்றத்துக்கு ஒரு புரட்சிகரமாக இருக்க வேண்டும். அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் ஒரே நாணயத்தின் இரண்டு பக்கங்கள். அந்த வகையிலே பார்க்கும்போது மிகப்பெரிய அளவிற்கு இன்னமும் அம்பேத்கர் தேவைப்படுகிறார், இன்னமும் பெரியார் தேவைப்படுகிறார். அம்பேத்கர் அவர்களுடைய புகழை கூட குறைக்க வேண்டும் என்று அண்மையிலே கூட முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அவருக்கும் அரசியல் சட்டத்துக்கு சம்பந்தமில்லை என்று இந்த காலகட்டத்திலே தான் அதை நன்றாக வலியுறுத்தி எதை சொல்லிக் கொடுக்க வேண்டுமோ அதை இந்த மூன்று மணி நேர திரைப்படத்திலே சொல்லி இருக்கிறீர்கள். மூவாயிரம் முப்பதாயிரம் ஆண்டு கொடுமையை தீர்ப்பதற்கு என்ன வழி என்பதற்கு தீர்வு கண்டிருக்கிறீர்கள். உங்கள் அன்புக்கு உங்கள் ஆற்றலுக்கு என்றைக்கும் தலைவணங்கும் சமுதாயம் வரவேற்கிறோம். இன்னும் உங்களிடத்தில் இருக்கிற ஏராளமான திரைகள் அடுத்தடுத்து வெளியே வர வேண்டும்.
நாங்கள் எல்லாம் எப்போதும் உறுதுணையாக இருப்போம் என்பதை கூறி உங்கள் எல்லோருக்கும் நன்றி செலுத்துகிறேன் எல்லா தலைவர்கள் சார்பாக.
பல திரைப்படங்களை தந்திருக்கின்ற என் அன்பு சகோதரர் மாரி செல்வராஜ் இதை ஒரு வித்தியாசமான கோணத்தில் கொடுத்திருக்கிறார். இந்த தமிழ் சமூகத்திற்கு ஒரு தேவையான திரைப்படம். திரைப்படம் என்று சொல்வதுடைய ஒரு மிகப்பெரிய திரை காவியம். இந்த தமிழ் சமூகத்தில் என்னென்ன கோளாறுகள் இருக்கின்றன, அதை பிளவுபடுத்தாமல் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை மனதில் உள்வாங்கி அந்த பிடி மாஸ்டருடைய ரோல் ஒரு மிகப்பெரிய ரோல். அது எல்லோரும் நினைக்கிறாங்க இந்த பகமை வந்து இன்னும் நீண்ட நெடிய நாட்கள் தலைமுறை கடந்திருக்கணும்னுட்டு. ஆனா அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. அப்படிலாம் கிடையாது. அந்த காலத்துல மாற்று சமூகத்தை சார்ந்த ஒரு பிடி மாஸ்டர் ஒரு விளிம்பு நிலை பிளேயரை எப்படி அவர் அரவணைத்திருக்கிறார். அதே போன்று பகமை வரும் என்று எதிர்பார்த்த இடத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட ஒரு பாத்திரத்தில் உள்ளவர் இல்லை இல்லை நீங்க இந்த பக்கமே வர வேணாம், எங்க இருந்தா நல்லா இருக்கணும்னு சொல்றதெல்லாம் தமிழ் சமூகத்தின் ஒரு நல்லிணக்கத்தையும் தமிழ் சமூகம் எப்படி வாழ வேண்டும், இனி வரும் காலங்களில் இந்த சாதிய சண்டை இருக்கக்கூடாது இந்த மண்ணில் என்பதை படம் பிடித்து காட்டியிருக்கிறார். இது தேசிய விருது படுகின்ற படம். தேசிய விருது வாங்கும், தேசிய விருது கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் இதை பாராட்டுகிறோம். இன்னும் பல உயரங்களுக்கு செல்ல வேண்டிய ஒரு எளிமையான இயக்குனராக வளர்ந்து வருகிறார். அவருக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இந்த தமிழ் சமூகத்தில் உள்ள கோளாறுகளை எடுத்து சொல்லியதற்கு மனமார்ந்த நன்றி.
மாரி செல்வராஜ் அவர்கள் இதற்கு முன்னர் நான்கு திரைப்படங்களை நமக்கு தந்திருக்கிறார். நான்கு திரைப்படங்களும் வெற்றி பெற்றது என்பது மட்டுமல்ல, புதிய கருத்துக்களை பதிவு செய்தது. அதே போல இது ஐந்தாவது படம் என்று கருதுகிறேன்.
அஞ்சாவது பஞ்சபூதம்
சரிதானா? ஐந்தாவது படம். bison அதுக்கு பேரு, ஆங்கில பேரு. அதாவது காளமாட்டை காளமாட்டுன்னு சொன்னா நம்மளுக்கு சரியா இருக்கும்.
காலமாடு.
பைசன்னா கொஞ்சம் வித்தியாசமா பார்ப்பாங்க. அந்த பேரில் எடுத்திருக்கிற படம் சடுகுடு போட்டி. நம்மெல்லாம் சின்ன பிள்ளையில விளையாடின போட்டி. அந்த சடுகுடு போட்டியை மையமாக வைத்து, அந்த விளையாட்டை மையமாக வைத்து எத்தனை தடைகள் இருக்கு இந்த சமூகத்தில் என்பதை மிகச் சிறப்பான முறையில் வெளிப்படுத்தியிருக்கிறார். ஒரு சாதாரண மக்கள் தடைகளை தாண்டி முன்னேறுவது என்பது இன்றைக்கும் ஏராளமான தடைகள் இருக்கிறது. பி சீனிவாசராவை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலைக்காக போராடிய ஒரு மகத்தான தலைவர். அவருடைய பேரனை இந்த விளையாட்டு போட்டியில சேர்க்கறதுக்கு பெரும் முயற்சி எடுத்தேன். ஒரு மத்திய அமைச்சரையே சந்திச்சு சிபாரிசு பண்ணார். அவருக்கு இல்லாதா என்று சொன்னார். ஆனால் சேர்க்க முடியல, சேர்க்க மறுத்துட்டாங்க, நிராகரிச்சுட்டாங்க.
இது படத்தில் மட்டுமல்ல, வாழ்க்கையில் நேரடியாக அனுபவித்த விஷயங்கள். அந்த மாதிரி பல தடைகள் இருக்குது, ஏராளமான தடைகள் இருக்குது. இன்றைக்கு இந்த காலத்திற்கு, இன்றைக்கு நம்முடைய நாட்டின் சூழலுக்கு இந்த படம் மிகப்பெரிய மக்களிடத்தில் ஒரு விழிப்புணர்ச்சி. ஒரு படம் எவ்வளவு எத்தனை கோடி லாபம் சம்பாதிப்பது என்பது முக்கியமல்ல, அது எத்தனை நாள் ஓடியது என்பது முக்கியமல்ல, எந்த அளவிற்கு மக்களிடத்திலே விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துது என்பதுதான் மிக மிக முக்கியமானது. அண்ணன் நம்ம selvaperunthagai Congress கட்சியினுடைய தலைவர், நல்ல மனதுடையவர், தேசிய விருது பெற வேண்டும் என வாழ்த்து சொன்னார். தேசிய விருது கிடைக்கிறதா கிடைக்கவில்லையா அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இந்த நாட்டு மக்கள் இந்த படத்தை அங்கீகரிப்பார், மக்கள் அங்கீகரிப்பார், அதுதான் முக்கியம். மாரி செல்வராஜ் அவர்கள் ஐந்து படம் அல்ல, இன்னும் ஐம்பது நூறு ஆயிரம் படங்களை எடுக்க வேண்டும். என்றென்றைக்கும் எங்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் தோழமை உணர்வோடு என்றென்றைக்கும் ஒன்று. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில், அனைவரின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்கள்.
செல்வராஜின் bison ஈரமும் வீரமும் கலந்த ஒரு உயரிய படைப்பு, மானமும் மனிதமும் கலந்த அதி உயரிய படைப்பு, சமத்துவமும் சகோதரமும் கலந்த அதியரிய உன்னத படைப்பு. இது விருதுக்கு மேல் விருது பெறும், உலக அரங்கில் அரங்கேறும். வாழ்த்துக்கள்.
பொதுவாகவே நம்ம வந்து ஒரு படம் பார்த்துட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா அந்த படத்தினுடைய கதைகளெல்லாம் மறந்துட்டு நம்ம வெளியில் போயிடுவோம். ஆனால் அவருடைய ஒவ்வொரு படைப்பும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இதற்கு முன்னாடி எடுத்த மாமன்னனாக இருக்கட்டும், அதாவது இப்போ தற்போதைய அந்த bison திரைப்படமாக இருக்கட்டும், ஒரு வலிகளை சுமந்து தான் வெளியில் போகிற மாதிரி இருக்கு. குறிப்பாக வந்து நகரத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு வந்து இந்த சாதிய மோதல்கள், அதே மாதிரி இந்த இரு இரு சமூகங்களுடைய பிணைப்புகள், இதெல்லாம் வந்து இந்த பிளவுகளை பற்றிலாம் தெரியாமல் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் இந்த சமூக மக்கள், நகரத்தில் வாழக்கூடிய மக்களுக்கும் இலகுவாக புரியக்கூடிய வகையில இந்த படம் வந்து வெகு விமர்சையாக நல்லா நல்லபடியாக இது வந்து திரையிடப்பட்டிருக்கு. ரொம்ப எளிமையாக எடுக்கப்பட்டிருக்கு. கிராமத்தினுடைய வாசனையில எ எது வந்து பகை, எது வந்து பழி, எது காதல், எது தந்தையினுடைய பாசம், அதே மாதிரி எப்படியெல்லாம் வந்து ஒற்றுமையை, சமூக ஒற்றுமை வந்து வரும், ஒரு ஊர் மக்கள் எப்படி வாழ்வார்கள் என்கின்ற அத்தனை விஷயத்தையும் ஒரு படத்திலே உள்ளடக்கி மிகச்சிறப்பாக வந்து இந்த bison திரைப்படம் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இவர் நல்ல படைப்பாளர், நல்ல எழுத்தாளர், நல்ல இயக்குனர் என்பதை நாங்கள் முன்னேயே கண்டறிந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எஸ்டிபிஐ கட்சியின் சார்பிலே நாங்கள் நம் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு ஒரு விருது வழங்கி நாங்கள் கௌரவித்தோம். இவர் எங்களுடைய விருதை தாண்டி நேஷனல் விருது, பிலிம்பேர் விருது என்று சொல்லக்கூடிய அத்தனை விதமான சினிமா துறையை சார்ந்த விருதுகளையும் மாரி செல்வராஜ் தோழர் வந்து பெற வேண்டும் என்று எஸ்டிபிஐ கட்சியின் சார்பிலே நாங்கள் வாழ்த்தி நாங்கள் அவரை வரவேற்கிறோம். நன்றி.